உங்களுக்கு அசிஸ்டன்ட்டுக்கு இருக்காங்களா?
தோ ரெண்டு பேர். ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கு.
பேருக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. என் கூட படிச்ச பொண்ணுக்கு பேரு அனுப்பிரியா. ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாரு, காலேஜுக்கு அனுப்ப மாட்டாரு, பேரு மட்டும் அனுப்பிரியா. நாங்க
டேய் எங்கடா போற? வெளியே போய் படுக்க போறேன். ஏன்டா உன் புருஷன் 2 நிமிஷத்துக்கு குசுட்டிட்டே இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்தா கொலகாரனா மாறிடுவேன்.
நமக்கு இருக்கிற பொழப்புக்கு இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா?
பொழப்பா? நமக்கு என்னடா பொழப்பு இருக்கு?
இவங்களுக்கு மத்தியில வாழ்றதே பெரிய பொழப்பு.
எங்க அப்பா கேப் மாறி மொல்ல மாறி முடிச்சவிக்கி இவங்களை எல்லாம் நான் தனித்தனியா தான் பாத்திருக்கேன். ஆனா மொத்த உருவத்துல இன்னைக்கு தாண்டா சாமி நான் பாக்குறேன். அது எப்படி இந்த மூஞ்சிய குழந்தை மாதிரி வச்சுக்கிற?
ஓடி போகலாமா, மலையில கோரமா மலையில வாரமா இருக்கட்டுமா?
ஒரு டிஸ்கவரி சேனல். டேய், அது பேர் என்ன?
நீங்க நினைக்கிற மாதிரி பொறுப்பான பையன் இல்லம்மா, நம்பர் 1 பொறுக்கி பையன்.
இவனை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. அழகு பெத்த புள்ள எப்படி வந்திருக்கான் பாரு. இதுக்கு தான் சொன்னேன் நேத்தே திஷ்டி சுத்தி போடுறீன்னு.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
எல்லாம் அவசர விளையாட்டா?
அப்படி என்ன அவசர வேலை?
ஒண்ணுக்கு போயிட்டு வர்றியா? ஒண்ணுக்கு
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
7 மணிக்கு எந்திரிக்கிற கோழி 8 மணிக்கு எந்திரிச்சுதான், 8 மணிக்கு எந்திரிக்கிற கோழி 7 மணிக்கு எந்திரிக்கவே இல்லையா? அத மாதிரி இல்லப்பா இருக்கு நீ சொல்றது.
7:30 மணி பஸ் முன்னாடியே போச்சான், 10:30 மணி பஸ் பின்னாடியே வந்துச்சான். அந்த மாதிரில இருக்கு நீ சொல்றது.
அந்த மாதிரி இல்ல இருக்கு நீ சொல்றது.
அட தம்பி சொல்றதும் சரிதான்.
எட்டி அப்படியே வாய் மேலேயே மிதிப்பேன். நான் சொன்னது உனக்கு என்னடா புரிஞ்சு?
20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூஞ்சிக்கு எதுக்குடா பிளாஷ்பேக்?
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
நாங்கெல்லாம் பழம் தின்னு கொட்டை போட்டவங்க சார்.
பின்ன என்ன எல்லாம் கொட்டையோடவா திம்பாங்க? பழத்தை தின்னா கொட்டையை கீழே தான்டா போடுவாங்க.
சரி சரி வாங்க டியூட்டியை பாப்போம்.
உன் பேப்பர்ல என்ன இருக்குன்னு நீனே வாசி. கட்டுமல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா. படி. சந்திரனில் ரெண்டு வச்சா.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே. ஆ சொல்லு, உன் திறமை ஊருக்குள்ள தெரியட்டு. ரஞ்சிதமே ரஞ்சி.
காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
நியாயம் தானே ரமணி?
அவ்வளவு புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான். சாப்பிட்டு செத்து போயிட்டான். இருங்க, சட்னி எடுத்துட்டு வரேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
வெள்ளிக்கு அப்புறம் சனி, ஜெயிக்க போறது எங்க அணி.
சனிக்கு அப்புறம் ஞாயிறு, பேசாம போயிரு.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன?
நான் ஒரு அத்தை கூலி, நீ ஒரு அண்ணக்காவடி, இதுல எங்கடா கட்சி ஆரம்பிக்கிறது?
கட்சி ஆரம்பிச்சவங்க கத்த கத்தையா பணம் வச்சுட்டா கட்சி ஆரம்பிச்சாங்க.